ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் போன வீடியோவிலே போட்டிருக்கிறோம். அதை மக்கள் 2-3 பேர் தான் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து போட்டுக்கொண்டே தான் இருக்கிறோம். உங்கள் உள்ளே ஒரு சக்தி இருக்கிறது. இதுவரை யாருமே அதை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்லவில்லை. நான் விளக்கமாக சொன்னாலும் அதை கேட்க மாட்டேன் என்கிறீர்கள். காரணம், நீங்கள் அந்த அளவுக்கு விழிப்பு உணர்வு பெறவில்லை என்பதுதான் உண்மை. அந்த சக்தியை அறிந்தால் அது போதும், மற்றது எல்லாம் விளங்கி விடுகிறது. நீங்கள் மத புத்தகங்களை படிக்க தேவையில்லை, சாஸ்திர சம்பிரதாயங்களை நீங்கள் கையாள வேண்டிய அவசியமில்லை, கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமில்லை, எந்த குருமார்களுடைய போதனையும் கேட்க வேண்டியதில்லை. அந்த சக்தியை அறிவது எப்படி? அந்த சக்தி உங்கள் உள்ளே ஒரு ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஒளிமயமாக அது சுழன்று கொண்டிருக்கிறது. அது இந்த மனநிலையில் இருந்து விடுபட்டு வேறு ஒரு மனநிலையில் அது சென்றால் அதை நாம் அடையலாம், அதை உணரலாம். அதை உணர்ந்து விட்டால் அது போதும். அதற்கு பிறகு நமக்கு எதுவும் தேவையில்லை. அதை உணர்வதற்காகத்தான் எல்லா மதங்களும் எல்லா விதமான அதனுடைய அந்த எல்லா செயல் மத சம்பந்தமான விவரங்களும் அதனாலேயே அதற்காகவே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை அறிவதற்காக நான் உங்களுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்போதும் பண்ணுவேன், இனிமேலும் பண்ணி கொண்டிருப்பேன். இதை நீங்கள் பார்த்து அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.